அப்ப என் பொண்ணு புருஷனை அடிச்சு வளர்க்கும்.
ஏன் பையன்?
அதெல்லாம் உங்க பொண்ணு வெளுக்குவா, கவலையே படாதீங்க. உங்க மாப்பிள்ளை தனக்கு உங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி தான் வெளுப்பா.
சேச்சே.
ஏங்க ஏங்க ஒரு ஃப்ளோல சேச்சா சவுண்டா சொன்னீங்க?
என்ன எல்லாம் அப்படி பாக்குறீங்க? எதுக்கோ சேச்சே சொன்னியா, அதான் என்னன்னு. அதுவும் மாமா கையில் வந்து நாளைக்கு மீட்டிங் ரொம்ப டஃப்பாக இருக்கும், என்ன பண்றதுன்னு கேட்டா. சேச்சா அதெல்லாம் இருக்காதுன்னு சொன்னேன். ஏன்? ஓ, அப்போ நாங்கள் இங்கே பேசினது நீ கவனிக்கலையோ? கவனிக்கலையே மாமா. ஏன்? இல்லப்பா, அதுக்கேற்ற மாதிரி நீ சேச்சா சொன்னியா, சரி ஏதாவது சம்மந்தம் இருக்குமோ அப்படின்னு. அதாம்மா. இல்லை மாமா கவனிக்கல. பார், எல்லா வாட்டியும் இப்படி சமாளிக்க மாட்டேன், நான் வெறுப்பு ஏத்தாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நான் முடியலடி, நான் ஏன்டி மறைக்கணும்?
சரி.
சும்மா புச்சி கிச்சி வந்தேன்னு வைக்கி அவ்வளோதான் பார்த்துக்கோ. கோவமாக தான் இருக்கு அந்த விஷயத்துல நான், புரியுதா?
உனக்கும் வேண்டாமே, என் செல்லம்ல, என் வயிறம்ல.
எதுவும் இல்லை, புரிஞ்சுதா?
சரி, சாரி சாரி. சோசல் இருக்காதுங்க, எல்லாம் உங்களை தான் பார்க்குறாங்க.
தான் இருப்பேன், நான் உன்னோட தான் இருக்கேன்.
என்னால முடியல அண்ணி.
சரிப்பா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் உள்ள போறேன்.
ஏன்டா எல்லாரும் இப்பதான் வந்தோம், இங்கதான் இருக்கோம், ஏன்?
இல்லை தாத்தா, ஒரு முக்கியமான மெயில் பண்ணணும், அது இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, அதை பண்ணி விட்டு வந்துடுறேன் தாத்தா. இல்லைன்னா நாளைக்கு பிரச்சனையாகும். அதான் சாப்பிட்டு சாயந்தரம் பேச போறல, போறேன்.
நம்ம போகாதம்மா, என் செல்லம்ல.
தேவையில்லை, உனக்கு அக்கறை இருந்தா நீ ரூமுக்கு வா. ஆனால் நான் இங்கே இருக்கிறதா இல்லை. உனக்கு என் மேலே பாசம் வந்தா வா, இல்லை நீ வர தேவையில்லை, அதுவும் எனக்கு தேவையில்லை. ஆனால் இங்கே இருந்து நான் கவுண்டாக விரும்பல. இன்னொரு வாட்டி ஏதாவது தடுத்தீங்கன்னா நான் இன்னும் கத்திடுவேன்.
ஏன்டா ஏன் இப்படி பண்ற?
உன் போறேன்டா.
சரிடா, நானும் வரவா, நானும் அந்த மெயில் பார்க்குறேன், உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
பரவாயில்ல, நீ இங்கே இரு, நான் போறேன்.
ஒன்றும் தேவையில்லை, நானும் வந்து ஹெல்ப் பண்றேன், அப்பதான் சீக்கிரம் முடியும். நம்ம தான் சாயந்தரம் திருப்பி பேசிக்க போறோம்ல, வா போலாம்.
சரி சரி தாத்தா, முக்கியமான மெயில் அதான் நான் போயிட்டு வரேன்.
எனக்கு வேலையை பாரு, வேலை இருக்குன்னும் போது என்ன பண்றது?
சரி, நானும் அப்புறம் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
புரியுது. இங்க இருந்தா கொஞ்சம் கலகலன்னு இருக்கும்னு பார்த்தா இவங்க தானே இப்படி ஓடிட்டாருங்க.
வேலை இருக்குன்ட்டானுங்களப்பா, என்ன பண்றது?
ஆண்டி நான் ரூமுக்கு போட்டுமா?
போடா போ, ஒன்றும் பிரச்சனை.
ஓகே, பார்த்து இறங்கு, பல்லுக்குள்ள உடச்சிக்க போறேன்.
இது அப்படி தொங்கி நிற்குது? என்னடி பொண்ணா இந்த சர்க்கஸ்ல இருக்கதா இங்கேருந்து இங்கே ஊறிக்குது?
எதனா பண்ணிட்டு போதும், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லடி, பார்த்தோன்னே கொஞ்சம் பயந்துட்டாதான்.
இந்த மாதிரி பண்ணலினாலே கேட்கணும். மேலே டெரஸ்ல இருந்து அதெல்லாம் பண்ணோம். அதனால நீ கண்டுக்காதீங்க.
என்ன நாத்து சைடில் வச்சிருந்தேன், இப்போ அப்படியே தூக்கிட்டேன்.
வேற கோமா போயிருக்காரு, என்னாலும் போக முடியாது. எனக்கு ஒரே கடுப்பா இருக்கு அண்ணி.
கோவமாவா? ஏன் என்னம்மா உனக்கு?
வேற தான் என்கிட்ட கோவம் வராது. எதுக்கிட்டாலும் என்கிட்ட கோவம் வர்றது தானே அவருக்கு வேலை.
என்ன பண்ண போற?
தானும் முருங்கை மரத்தில் இருக்கு. அது போய் இறக்குறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆகிடும். இப்போ எதுவும் பண்ண முடியாது. சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் பார்க்கணும். இப்போயே போனோன்னு எங்க வேலைக்கு ஆகாது.
சரி சரி.
அம்மா வாங்க, நம்ம அந்த வீட்டுக்கு போகலாம்.
எல்லாம் இருக்கீங்கன்னு தான் இருக்கேன், வா போலாம்.
இங்கே இங்கே சாப்பிட வேண்டியது நான் சாப்பாடு வந்துச்சுன்னா போறேன்.
இல்லை தாத்தா, அது வரும்போது ஃபோன் பண்ணுவாங்க. பரவாயில்ல, நான் அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் இங்கே கொடுத்து அனுப்பிடுறோம். என்ன?
இங்கே நானும் அங்கேயே வரேன். எனக்கு இங்கே வேண்டாம்.
அப்ப சரி தாத்தா, வாங்க நம்ம போகலாம்.
நீங்க எல்லாமே இல்லைன்னா அப்போ நாங்கள் இல்லை, நாங்களும் அங்கேயே வரோம். தானே நீங்கள் எல்லாம் அங்கே இருப்பீங்களா? அப்புறம் என்ன, அவங்க ரெண்டு பேரும் மெயில் அனுப்பிட்டு வர சொல்லிக்கலாம். நம்ம எல்லாம் அங்கேயே போகலாம்.
சரி வாங்க போகலாம்.
போட்ட கொரியர் இங்கே தானே வரும். நாங்கள் இங்கேயே இருக்கோங்க. நானும் இங்கேயே இருக்கேன்க்கா. இவங்ககிட்ட தான் எடுத்து கொடுங்க, நல்ல வேலை இருக்கு.
இங்க வேலை அதிகமா இருக்கும், நீ பத்திரமா பார்த்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி வாடி போலாம்.
ஏம்மா ஏன் தங்கம் ஏன் இன்னும் உருன்னு இருக்க?
யார்கிட்டயும் பேசலன்னு சொல்லி யாரும் என்கிட்ட பேச வேண்டாம்.
என்ன தாண்டா உன் பிரச்சனை? ஏன்டா இப்படி படுத்துற?
அதான் நான் புருஷன் இல்லை, அப்புறம் என்ன?
அம்மே
ஒன்றும் தேவையில்லை.
விடுங்க, நீ ஒரு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டோம். நீங்க அவர்கிட்ட பேச தேவையில்ல, விடுங்க.
என்ன நாத்து சொல்றேன்?
அப்படி சொன்னாலும் புரிஞ்சுக்காதவங்க கிட்ட வேற என்ன பண்ண சொல்றீங்க? மூஞ்சி தூக்கி வச்சா தூக்கி வச்சுக்கிட்டேன், அவ்வளவுதான்.
ஏ நாத்து
விடுங்க அண்ணா, நம்ம அவங்ககிட்ட பேச தேவையில்ல. அப்புறம் ஏதாவது வந்து பேசட்டுமே.
இப்போ கோவமா இருக்க வேண்டியது நான் ஒழுங்கா சொல்லிட்டேன்.
அப்புறம் அண்ணி சொல்லுங்க ஏதாவது.
ஏய் என்ன?
ஆமா அண்ணி, எங்க வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கம்ஃபர்ட்டா இருக்கா? ஃபாரினுக்கும் உங்க வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் தெரியுது சொல்லுங்க பார்ப்போம்.
சரி இங்க பாரு என்ன.
நாத்து செஞ்சுட்டு இருக்கா நாத்து.
கண்டுக்காதீங்க, நீங்க பேசுங்க. அப்புறம் சொல்லுங்க.
நல்லா தான் இருக்கு. எனக்கு என்னவோ யார் வீட்லயும் இருக்கிற ஒரு ஃபீல் இல்லை, ஜாலியாக தான் இருக்கு.
இப்போ ஓகே.
பாரு அவளை எவ்வளோ கேட்டுட்டு மதிக்கல பாடுறா. ஆனால் கெஞ்சித்தானே இருந்தா, நீ மதிக்கல. அதான் யாரும் ரொம்ப நல்லா கெஞ்சிட்டு தூங்கிட்டு இருக்க மாட்டாங்க.
அப்புறம் இந்த மாமியார் வீடு பிடிச்சிருக்கா இல்ல அந்த மாமியார் வீடு பிடிச்சிருக்கா?
ஏன் எப்படி விட்டு சொல்லிட்டு போறேன்?
என்னென்ன
ஒன்றும் இல்லை.
அப்ப தள்ளி போங்க,
அதெல்லாம் முடியாது, இதான் என் பிளேஸ்.
அங்க ஓடிடுங்கன்னு.
நான் மாட்டேன் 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 மாட்டேன்.
அண்ணி சொல்லுங்க.
இது என்கிட்ட பேசிட்டு.
ஆமா நீ ஆஃபீஸ்ல இப்போ யாருங்க ஃப்ரெண்டு?
சாரி டி. பாரு, நீ சாரி கேட்க கடைசியா என்ன கெஞ்ச வைக்கிற? கோமா இருக்கான்னு நானும்.
கோமா இருக்க வேணாம் நான் சொல்லலையே, இருந்துக்கோங்க, எவ்வளவு வேணாலும் இருந்துக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
நீ வெறுப்பேத்தாதம்மே.
நான் யாரையும் வெறுப்பேத்தல. அப்புறம் அண்ணி உங்களுக்கு ஃப்ரெண்டு இருக்காங்களா இல்லையான்னு சொல்லல.
சாரி டி, சாரி டி.
சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
பெருசா இல்லை நாத்து. இவனுங்க எங்கன்னா பேச விட்டாதானே. எல்லா வீட்டுமே வந்து இவனுங்க நின்னுறாங்க. அப்புறம் நான் எங்க நான் கூட பேசுறேன்? அதனால இல்ல.
அச்சோ, ஏன்னா ஏன் உங்களுக்கு ஃப்ரெண்டே கிரியேட் பண்ண விடாம பண்ற?
ஏன் ஏற்கனவே உன் பின்னாடியே திரிஞ்சிட்டு இருக்கா, இன்னும் அங்க அவங்க பின்னாடி திரிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க கூட எங்கன்னா அவுட்டிங் போறதுக்கு, அப்புறம் என் கூட எப்பதான் ஸ்பெண்ட் பண்ணுவா? அதனால தேவையே இல்லை. அங்க அவளுக்கு ஃப்ரெண்டா நாங்க ரெண்டு பேரும் மட்டும் போதும் எப்பவும் போல. அத வீட்டுல நீ இருக்கல, போதும் போதும்.
ஃப்ராடுங்களா?
இதுதான் இது செல்லம் என் புருஷன் சும்மா புருஷன் இல்லைன்னு சொல்ல வைக்கணும். அந்த கோவம் வேண்டாம். Please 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 கோவம் வேண்டாம். Please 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 please.
ஆரம்பிச்சிட்டான்டா, ஆரம்பிச்சிட்டான். இப்போ கதற கதற கதறி நம்மள வெறுப்பேத்திடுவான். நம்மள சரின்னு சொல்ற வரைக்குமே வெறுப்பேத்திடுவான். இது அவன் ட்ரிக்கு போல.
ஆமாண்டி ஆமா, அதான் அவன் ட்ரிக்கு போல. எனக்கு கூட புரிஞ்சிருச்சு. இப்படியே கதர் கதன்னு கதர்னா நம்ம வெறுப்பாயாவது ஒத்துக்கிறோம்ல ஒரு ஸ்டேஜ்ல. அதான் அவன் பிளான் போல. புரிஞ்சுக்கிட்டேன் நான் கூட அவனை தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்போ உங்களுக்கு ஃப்ரெண்ட் இல்லை. பாவம் எங்க அண்ணன் நினைச்சா கொஞ்சம் பரிதாபமா தான் இருக்கு. சரி, உங்களுக்கு நான் ஐடியா தரேன், அதை ஃபாலோ பண்ணுங்க.
நான் கெஞ்சிட்டு இருக்க, கதறிட்டு இருக்க, நீ என்ன பண்ற? என்னைய மதிக்க மாட்டேற.
எல்லாம் சொல்லியாச்சு, எல்லாம் புரிய வச்சாச்சு. அப்புறமும் குழந்தைத்தனமா நடந்துக்கிட்டா எப்படின்னா போட்டோம். அதுக்கப்புறம் நான் யாரு கூட பேசுறதாவே இல்லை. கிளம்பி வெளியே போங்க.
யாரு பொசுக்குன்னு வெளியே போக சொல்லிட்டா?
ஒரு பெட்ரூம் கட்டி வச்சிருக்கீங்களே, போங்க அங்க. எங்களை ஃப்ரீயா விடுங்க இங்க.
ஏய், என்னடி இப்படி சொல்ற? அதெல்லாம் மாட்டேன். நீ இல்லாம எங்க இருக்கேன் அங்கதான் இருப்பேன். என்னால முடியாது, முடியாதுன்னா முடியாது. நான் சொல்லிட்டேன், நான் முடியாது முடியாது முடியாது.
அதான் நானும் சொல்றேன், உங்க கூட இருக்க முடியாது முடியாது முடியாது, ஓடிடுன்னு.
ஏன் நாத்து, ஏன் பாவம்.
கரெக்டாக விடுங்க. ரொம்ப திமிராயிடுச்சு வர வர. ஒரு சட்டிக்கும் அளவு இல்லைன்னு சட்டிக்கும் அளவு இல்லை. அப்புறம் சமாதானம் வைங்க. அவர் ஒரு சேட்டை ஸ்டார்ட் பண்றாரு, அதுக்கு தான் அவர் அடி போடுறாரு. அவருக்கு இப்போ கை பரப்பரன்னு என்ன நோண்டாம, அதுக்கு தான் எங்க விஷயம். ஆனால் நீங்க அமைதியா இருங்க.
அது என்னவோ சரிதான். நீ சமாதானம் அடுத்த நிமிஷம் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு தான் அவன் பரபரன்றான். எனக்கே புரிஞ்சிடுச்சு.
Please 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 please.
எந்த பிளேஸும் வேலை செய்யாது, ஓடிடுங்கன்னு.
நீ மன்னிச்சு தான் ஆகணும். அதெல்லாம் தெரியாது, மன்னிச்சு தான் ஆகணும்.
மன்னிக்கவே தயாரா இல்லை, துளி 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 கூட தயாரா இல்லை.
நடி குறைச்சிருடி, அவ்வளோதான் டி. இதுக்கப்புறம் நான் பர்மிஷன் எதுக்கும் கேட்க மாட்டேன், பார்த்துக்கோ.
அந்த கடத்துக்கு வந்துட்டான். இப்ப நான்
என் பர்மிஷன் இல்லாம உன்னால் எதுவும் எதுவும் என்ன பண்ண முடியாது சொல்லிட்டேன். ஆனால் டார்ச்சர் பண்ணுன்னு வை, நான் மட்டும் எங்க அம்மா அப்பா இருக்கிறவங்களை போய் உட்காந்துப்பேன் பார்த்துக்கோ.
என்ன?
சீரியஸாக தான் சொல்றேன். இல்லை டேடி தாத்தால பேசிட்டு இருக்காங்களா மாமான்ட்டு அந்த ரூம்ல போய் உட்காந்துப்ப பார்த்துக்கோ.
யாரும் தூங்கல?
அம்மா மட்டும் தூங்கிட்டாங்க. ஆனா மத்த எல்லாரும் உட்காந்து அந்த இன்னொரு ரூம்ல பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
மம்மி.
அவங்களும் இங்கே தான் வந்துட்டாங்க.
சொல்றேன்.
சாப்பாடு போட்டு அவங்க தண்ணி அவங்க கேட்கறதெல்லாம் சவரசமே பண்ணி முடிச்சுட்டு சாப்பாடு எடுத்துட்டு இங்கே தான் வந்து சாப்பிட்டாங்க. நான் தான் பார்த்தேனே. அதனால அம்மாவும் அவங்களும் ஒன்றா தான் தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மற்றவங்கெல்லாம் வந்து இன்னொரு ரூம்ல பேசிட்டு இருக்காங்க. தாத்தா, டேடி, மாமா, அப்பா எல்லாரும். அநேகமா சித்தப்பா கிட்ட பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, நீங்க எப்ப பேச போறீங்க?
நாங்க பேசிட்டோம்.
பேசிட்டீங்களா? சொல்லவே இல்லை.
ஆமா, நாங்க பேசிட்டோம்.
சொன்னாங்க. என்ன சொன்னாரு அவரு?
சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்கன்னா புரியல.
அதனால கோவமா இருக்கவங்களுக்கு எந்த பதிலும் எந்த பதிலும் சொல்ல மாட்டேன்.
ப்ளீஸ் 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 சொல்லுங்க, சொல்லுங்கன்னு.
முடியாதுன்னா முடியாது. சமாதானம் ஆயிட்டேன்னு சொல்லு. கேட்கறதுக்குள்ள ஓகே சொல்லு சொல்றேன்.
அதானே.
எனக்கு தெரிய தேவையில்லை. தாத்தா விஷயம் தாத்தாக்கு தெரிஞ்சா போதும். எனக்கு தேவையில்லை.
நிஜமா உனக்கு தேவையில்லை.
நிஜமாவே எனக்கு தேவையில்லை.
ஏய், ஒரு பிளாக்மெயில் பண்ணா பயப்படுறீ, பயந்து கெஞ்சிரி அந்த கதை வேணும்ட்டு. வேணான்ட்டு போற.
எனக்கு அந்த கதை தேவையில்லை. அவர் ஓகே சொன்னா சொல்லிட்டோம், சொல்ல கட்டி போட்டோம். நான் ஒரு ட்ரை பண்ணேன், அவ்வளவுதான். சக்சஸ் ஆச்சுன்னா தாத்தாக்கு சந்தோஷம், சக்சஸ் ஆகலன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அடிப்பாவி, கதறுவ ஓகே சொல்ல பார்த்தா திரும்ப காரிடுங்களாடா உன்ன.
பரவாயில்ல, நான் அப்படியே இருந்துட்டு போறேன். கேளுங்க.
என்ன சொல்றாரு உங்க மாமா?
வந்து
வாய் திறந்தன் வைக்க
கேக்குறது பொண்டாட்டி, வாயை திறப்பியா இல்லையா?
திறந்தன் வைக்கு சொல்றது உன் மச்சான்.
அம்மா நீ சமாதானம் ஆனா இந்த பிரச்சனையே இல்லம்மா. இந்த பக்கம் ரெண்டு பேரும் இந்த ரெண்டு பக்கம் இழுக்க போறாங்கன்னா யார் பக்கம் நிக்கிறதுன்னு எனக்கே தெரியலம்மா. கொஞ்சம் சமாதானம் ஆயிட.
உனக்கு பொண்டாட்டி முக்கியமா மத்தவங்க முக்கியமாடா?
உனக்கு இந்த நண்பன் முக்கியமா மத்தவங்க முக்கியமா?
எனக்கு என் தங்கச்சி தான் முக்கியம்.
சரி கால்ஸ் போ.
நாத்து பேரை சொன்னதுனால தப்பிச்ச.
யப்பா, இவன் தப்பிச்சா சாமி தெய்வமே. தங்கச்சிமா நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் இல்லை.
என்ன பண்ணுவ? இல்ச்சவை நான் ஒருத்தி இருக்கட்டு தானே எல்லாம் ஒவ்வொரு மிளகா இருக்கிறீங்க.
அப்படியே உனக்கு மிளகா அரைச்சிட்டாலும்
உங்ககிட்ட எதுவும் பேசல, எதுவும் சொல்ல, நகர்ந்து போங்கன்னுட்டேன்.
சரிம்மா நான் புரிஞ்சுக்கிறேன். இனிமேல் உருன்னு இருக்க மாட்டேன். சரி சரி சரி, கோவப்பட மாட்டேன். ஹாலில் என்ன நடந்தாலும் ஹால் தான், அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை, புரிஞ்சுக்கிறேன்.
எவ்வளவு சொல்றாள் பண்ணிச்சுடா.
சொல்லுவாரு, ஆனா ஃபாலோ பண்ண மாட்டார். திருப்பி நைட்டு இன்னொரு விஷயத்த கோச்சிப்பாரு. அதனால உங்க ஃப்ரெண்டு மாதிரி கேரக்டரை நான் நம்பவே நம்பவே தயாரா இல்லை.
இல்லை புச்சி, நிஜமாக தான் புச்சி, சாரிம்மா.
ஹேட் யூனா ஹேட் you தான்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
ஒண்ணுமே சொல்லலையே, ஒண்ணுமே சொல்லல.
பாத்தி சொல்லக்கூடாது சொன்னல, சொன்னல.
நான் ஒண்ணும் சொல்ல, அண்ணிய சொன்னேன்.
என்ன சொன்ன?
நிஜமா உங்களை சொல்லல, அண்ணிய சொன்னேன்.
என்ன பத்தி நீ சொன்ன?
ஸ்ட்ரெஸ் எதுக்கு போறாரு? இவர் என்ன பண்றது? கருப்பிச்சு நான் ஒன்றும் சொல்லலை, புரிஞ்சுக்கோ. நீ இல்லை, அது நீ இல்லை, உன்னை நான் சொல்ல மாட்டேன். லவ் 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 போதுமா?
அப்ப நீ என்ன சொல்லல?
எழுதி தங்கம், உன்னை ஏன் சொல்ல போறேன்? உன்னை ஏன் நான் ஹேட் பண்ண போறேன்? உன்னை எப்பவுமே லவ் மட்டும் தான் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன்ல, ஓகேவா? I love you, love you, love you, love you போதுமா?
அப்ப என்ன சொல்லல?
இத்தனை வாட்டி சொல்ற சொல்லலை சொல்லலன்ட்டு. நல்லது பட்டு ப்ளீஸ் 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 என்ன சொல்ல ஆயிரும் ஓகேவா? எனக்கும் உன்னை ஹேட்டி சொல்ல மாட்டேன் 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 போதுமா? Love you love you love you love you மட்டும்தான். லவ் you புச்சி, செல்ல புருஷன் இல்லை.
அப்போ சரி, ஓகே, நான் நம்புறேன். என்ன சொல்லல?
கையை விடுங்களேன்.
புரியுமா?
நான் எல்லாரும் இருக்கும் போதும் தந்துட்டேன். ப்ளீஸ், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
சரி, விட்டுட்டேன்.
அப்பா கொஞ்சம் முடிச்சிட்டியாடா?
என்னடா என்ன என்ன ரொம்ப ஓட்டுற?
நேத்து நீ அப்படி பார்த்தாருன்னா என்னாச்சு?
இல்லைன்னு அவரு என்ன சொல்றது, அவரால் வந்து ஹேட்ன்ற வார்த்தையை தாங்கிக்க முடியாது.
என்ன நாத்து சொல்றோம்?
அன்னைக்கு ஒரு வாட்டி நான் விளையாட்டா தான் சொல்லிட்டு இருந்தேன், நான் ஏடி சொல்ல போறேன் அப்படின்ட்டு. அவர்தான் பதற ஆரம்பிச்சிட்டாரு. சரியா அவரோட பக்கம் சொல்ல நினச்சி விட்டுட்டேன்.
அப்புறம்
தூக்கத்துல ஃபுல்லாக அவர் அதை பற்றியே பேசிட்டு இருக்காரு. அண்ணி ஏடி சொன்னா செத்துருவேன் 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 ஒரு மாதிரி அவருக்கு அது ஆறு மனசுல ஒரு பயத்தை இருக்கு. அதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்த ஆடியோல இருந்து தேடி பார்க்கும்போது அதில் ஒரு கிளிப் நான் பார்த்தேன். நடுவில் பேசும்போது அவங்க வெறுத்தா என்ன பண்ணுவீங்க அப்படி கேட்டதில்ல. ஆனால் அப்போ எனக்கு பயம் இருந்துச்சு, அதை நான் கேட்கல. நான் சரி அதை கேட்டு மட்டும் டாபிக் மட்டும் ஹெட்டிங் போட்டு இதை பற்றி பேசியிருக்காரு இதை பற்றி பேசியிருக்காருன்றதுக்காக எழுதி மட்டும் வச்சிருந்தேன். மற்றபடி எதுவுமே நான் கேட்கலல்ல. அதில் கேட்கும்போது அவர் ஹேட்டிவ்ன்ற வார்த்தை நான் சொன்னால் தாங்கிக்க மாட்டாரு, அது அவருக்கு பாதிக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவங்க ரிப்போர்ட்லேயுமே அதை எழுதியிருந்தாங்க. என்கிட்ட இருந்து என்னென்ன வேர்ட்ஸ் அவர் தாங்கிக்க மாட்டார், அதில் ஒரு லிஸ்டே இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது ஹேட்டிவ் தான்.
நீ ஹேட்டி சொன்னா
அவர் என்ன வேணா ஆகலாம், ஸ்ட்ரெஸ் ஆகலாம், மயங்கி விழலாம், இல்லை அவருக்கு என்ன பிரச்சனை வேணா வரலாம், டிஸ்டர்ப் ஆகலாம்.
ஏன் அவர் அதை யோசிச்சு யோசிச்சு அவருக்கு மெமரியில் ஏதாவது ப்ராப்ளம் கூட வரலாம்.
அது சொல்றேன், இந்த ஒரு வார்த்தை அவனை அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுமா?
யூஸ்வலாக லவ் பண்ணுற எல்லார்கிட்டயுமே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அப்படி பார்த்தா லாவண்யா பக்கத்து கிட்டலாம் I hate you நான் பல வாட்டி சொல்லியிருப்பேன். இது நமக்கு அது ஜென்ரல் வார்த்தை, ஆனால் அவருக்கு வந்து அது ரியலான வார்த்தை மாதிரி ஆழமாக பதிஞ்சிருக்கு. அது மாதிரி ஏதோ ஒன்று அங்கே நடந்திருக்கு, அது என்னன்னு தெரியல. நான் தான் ஃபுல்லாக கேட்கல ஆடியோ கிளிப்பா. அதனால என்கிட்ட இருந்து அவருக்கு அந்த வார்த்தை என்னைக்குமே வரக்கூடாது. அதான் விஷயம். அதை அவர்கிட்ட சொல்லிட்டவும் செஞ்சுட்டாரு. நான் ஒரு ஃப்ளோல தெரியாம எப்பவும் போல யூஸ்வலா வந்துடுச்சு.
அப்ப நான் அவனை கிட்டே சொன்னா அவன் கோச்சுப்பானா?
நான் தான் சொல்றேன்ல, இந்த விஷயம் எல்லாம் நான் பண்ணா மட்டும்தான். இப்போ நீங்க சொன்னீங்கன்னா அதை சாதாரணமாக தான் எடுத்துப்பாரு, அதை ஃபன்னாக தான் எடுத்துப்பாரு. அதே நான் சொன்னா மட்டும்தான். அதுதான் ஏன்னு தெரியல, அதையும் ஃபன்னா மாத்திக்கலாம். மாத்தணும். எவ்வளோ மாறிட்டாருதான், நான் மாறவே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்ற வேண்டியிருக்கு.
ஏன் அவனை மாட்டினாதான் உனக்கு பிடிக்குமா என்ன?
ச்சே ச்சே அப்படி இல்லை, இதெல்லாம் இயல்பா நம்மளுக்குள்ள நடக்கிற வார்த்தை. இப்போ டக்குன்னு சொல்லிட்டேன் சமாதானம் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, எல்லா வாட்டியும் இப்படி ஆவாரா? அதனால அது நான் சொன்னாலும் இயல்பு அப்படின்றத அவருக்கு புரிய வைக்கணும். அதுக்கப்புறம் கேஷுவலாக என் வாயில தெரியாம வந்துட்டா கூட அவருக்கு பயம் இல்லைல்ல, அந்த பயம்தான்.
சரி சரி, இவ்வளவு மாறின மாற மாட்டானா? மாறிடுவான் மாறிடுவான்.
எதுக்குடா கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்க?
ஒரு சின்ன வார்த்தைக்கான அவ்வளோ டென்ஷன் ஆக?
வாயிலிருந்து அந்த வார்த்தை கேட்க நான் தாழ மாட்டேன்னா மாட்டேன்னா.
ஆப்பா முடியல. நாளைக்கு என்ன அந்த மீட்டிங் வைக்க தான் போறியா?
ஆமா, நீங்க இவ்வளவு லேசியா இருந்தீங்கன்னா உங்க எல்லாரும் கழுவி கழுவி நான் கூட்டினா தான் சரிப்பட்டு வருவீங்க.
இது அந்த மீட்டிங் ரொம்ப மீட்டிங் ரொம்ப கடுப்பா இருக்குடா, ரொம்ப ரம்பமா இருக்குடா, வேணாம்டா. அவங்க வேற ஆன்லைன்ல வந்து வெறுப்பேத்துறாங்கடா. நீ சொல்லிட்டீங்கன்னா அவங்க வரமாட்டாங்கடா, வைக்காதடா.
அதான் முடியாது. நாளைக்கு மீட்டிங்னா மீட்டிங் தான்.
நான் ஒருத்தன் எப்ப பாரு மீட்டிங் மீட்டிங் வெறுப்பேத்துறான்.
ஏன் அவ்வளோ போர் அடிக்குமா என்ன?
அங்க இருந்து ரெண்டு என்ன சொல்றது ஒரு ஹெட் வருவாங்க, பேசுவானுங்க பேசுவானுங்க பேசுவானுங்க, நம்ம தலையை பிச்சுக்கிற அளவுக்கு பேசுவானுங்க. வெறுப்பாயிடும், கடுப்பா இருக்கும். இவன் நினைச்சா நான் பேசிட்டேன்னு சொன்னா அவங்க விட்டுருவானுங்க. ஆனா பயபுல சின்சியர் ஆச்சே, நீ நான் சொல்லிட்டேன் சார், இருந்தாலும் நீங்க ஒண்ணு அப்படின்னு ஒரு பிட்டை போட்டு வச்சிருக்குல்ல, இதுதான் ஓவர் சின்சியர் ஆச்சு. அதனால அந்த மீட்டிங் நடக்கும். ஒரு மீட்டிங்காவது பண்ணுடா, வேணாடா, மண்டே வேணாம், டியூஸ்டே வெனஸ்டே வேணாம், கேட்க மாட்டானே. அப்பதான் திருந்துவீங்கன்னு வேற சொல்றான். என் கீழே இருக்கிறவங்க ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு, நான் என்ன பண்ணட்டும்? அதுக்கு என்ன எப்படி வச்சு செய்யறான் தெரியுமா? அண்ணனையும் சேர்த்து வச்சு செய்யறான். உங்க அண்ணன் அங்க வாங்குற விஷயத்த வந்து என்கிட்ட காட்டுறான். ஆனா இதுங்க ரெண்டும் என்கிட்ட காட்டுதுங்க. என்னால அவங்க கிட்ட காட்ட முடியல, எனக்கு பரிதாபமா இருக்கு அதுங்களை பார்க்கவே. ஆனா அது ரொம்ப கொஞ்சம் திமிராதான் இருக்கு. நான் என்ன பண்ணட்டும்?
அம்மே.
ஆஃபீஸ் விஷயத்துல தலையிட்டேன்னு வைய.
ஒன்றும் சொல்லலையே.
அடுத்து நீ என்ன கேட்பேன்னு தெரியும், அதான் சொன்னேன்.
உங்க பிச்சுனக்கா விடுறது என் தனிப்பட்ட விருப்பம், அதனால நான் விடுவேன். சரி, நாளைக்கு லீவ் போட்டுருங்க.
லீவ் போட்டு நான் என்ன பண்ணேன்?
நாளைக்கு நான் நைட் ஷிஃப்ட் எடுத்துக்கிறேன், நீங்க லீவ் போட்டுருங்க, பகலெல்லாம் சுத்தலாம்.
நிஜமாவா? தரமாட்டானோ?
உடம்பு சரியில்லைன்னு டாக்டர் சர்டிஃபிகேட் நான் தரேன், நீங்க லீவ் போடுங்க.
அப்போ ஓகே, நான் ரெடிப்பா.
ஆமா, ரெண்டு பேர் நாளைக்கு நல்லா சுத்துவோம், அவங்க மீட்டிங் அட்டன் பண்ணிட்டோம்.
தங்கச்சி, இந்த அண்ணனுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கூட, இந்த அண்ணனை காப்பாற்ற மாட்டியா?
ஏய், ஏன்
என்ன ஏன்
நைட் ஷிஃப்ட் எடுக்கிற? ஏன் எடுக்கிறேன்னு கேட்டேன்.
ஆஃபீஸ் விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க, புரியுதா? என்ன நைட் ஷிஃப்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க, சரி நாளைல இருந்து நான் எடுத்துட்டு போறேன், அவ்வளவுதான்.
நீ எடுக்க மாட்டேன்னு தானே சொன்னேன்.
ஆஃபீஸ் விஷயத்துல ஒருத்தவங்க ஒருத்தவங்க தலையிடக்கூடாதுன்னா அப்ப எதுலயும் நீங்க தலையிடக்கூடாது தானே? எனக்கு ஆஃபீஸ்ல நைட் ஷிஃப்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க, ஸோ நான் இந்த வீக் எடுத்துக்க போறேன். ஸோ இந்த ரெண்டு ஆமாம், திருவிழாக்கு நான் பொறுமையாக வந்துக்கிறேன், ரெண்டு வீக் நான் நைட் ஷிஃப்டே பண்ணிக்கிறேன்.
ஏய், இப்படி பண்ற நைட்டு இல்லாம தூங்க மாட்டேன்.
அது எனக்கு தேவையில்லாத விஷயம்.
இல்லை, நீ என் மனசை மாத்திடுவேன்றதுனால ஞாபகம் வச்சு தலையிடாதன்னு சொன்னேன். அதுக்கு இவ்வளோ கோவமாவியா?
சரி வாங்க, நேற்று நைட்டே சரியா தூங்கல, நம்ம தூங்கலாம்.
நிச்சயமா.
கா கானா கா தான்.
எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் தரியான்னு கேட்டேன்.
என்னடான்னு.
வேணா ஒரு மாசத்துக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கி தர மாதிரியே சர்டிஃபிகேட் தரேன். நீங்க ரெண்டு பேரும் ஒரு மாசம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்துக்கோங்க. உங்க ஃப்ரெண்டு மட்டும் வேலைக்கு போகட்டும்.
என் பொண்டாட்டி கூட இவன் நல்லா இருக்கே. ஓகே ஓகே, வீட்டுல இருந்து நான் வேலை பார்க்க ரெடி.
அப்போ எனக்கும் அந்த சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்றேன்.
தர முடியாது, இங்க எந்த ஹாஸ்பிட்டலையும் வாங்க விட மாட்டேன். ஓகே, உங்க ரெண்டு பேருக்கு வாங்கி தரது என் பொறுப்பு. ரெண்டு பேரும் வீட்டில் இருங்க, பகல்ல என் கூட இருங்க, நைட்ல நீங்க தூங்குங்க. அதுக்கப்புறம் திருவிழா போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. நான் ஒரு வாரம் கழிச்சே வரேன்.
இல்லை சொன்னாது என்ன தெரியாம மூஞ்சி காட்டிட்டாமே, இன்னும் தலையிட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏன் இல்லை, நான் நிஜமாவே மீட்டிங் வைக்கணுமா? நான் தெரிஞ்சுக்க தான் கேட்க வந்தேன். நான் கூப்பிட்டு ஒன்றும் கேன்சல் பண்ணுன்னு சொன்ன மாதிரி மூஞ்ச காட்டுறீங்க. அப்படியே மீட்டிங் வைக்கணுமா? அது கம்பல்சரியா? நான் கேட்க தான் வந்தேன், டவுட்டு தான் கேட்க வந்தேன்.
இல்லை, நீ உடனே நிறுத்தி சொல்றேன்னு நினைச்சேன்.
எல்லாமே எப்படிச்சு கேட்குற மாதிரி ஒன்றும் நடிக்க வேண்டாம்,
டேய், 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 அப்படி இல்லடா.
தேவையில்லை. எல்லா லட்சணமும் தெரிஞ்சிருச்சு, எல்லாம் நடிப்பு தான். விடுங்க.
நீ என்ன பத்தி நடிப்புன்ற?
நடிகனே நீ தான். உங்க அம்மாவை கூட நம்பிடலாம், எதிரின்றதை டைரக்டா நிரூபிக்கிறாங்க. ஆனா நீ கூட இருந்தே குழி பறிக்கிற.
ஏய், எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன், நான் கூட கம்பேர் பண்ணாத, அந்த மாதிரி பேசாதன்ட்டு.
நான் தான் சொல்றேன் அவங்களே நம்பலான்ட்டு.
ஏய், ஏன் இப்படி பண்ற?
தள்ளி போன பார்க்க எனக்கு கடுப்பா இருக்கு.
பாவம் நான் விடு.
நிஜமாவே நான் நிஜமா மீட்டிங் கேன்சல் பண்ணுங்க அப்படி சொல்ல வரல அண்ணி. ஏன் அப்படி மீட்டிங் வைக்கிறீங்க, என்ன கதைன்னு தான் நீ கேட்க வந்த. உடனே என் விஷயத்த தலையிடாத. அதான் விஷயத்தை தலையிட வேணா சொல்லிட்டாரு, நான் எதுலையும் தலையிடுறதா இல்லை. இனிமேல் அவர் என்ன பண்ணாலும் எனக்கு கவலை இல்லை. அவர் யாரோ நான் யாரோ.
நீ என்ன வார்த்தை பேசுற நீ?
வாங்க நம்ம போல, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, எனக்கு கடுப்பா இருக்கு.
ஐயோ நான் எத்தனை பார்த்தாலும் பேச மாட்டாங்க, தெரியாம பேசிட்டேன்.
உங்க பர்சனல் தனியா சொல்லிட்டீங்கல்ல, நான் மட்டும் பர்சனல் வச்சுக்க கூடாது அப்படிதானே?
ப்ரொஃபஷனல் இல்லை, ப்ரொஃபஷனல் அவ்வளோதான்.
சரி, அவங்க ப்ரொஃபஷனலாக அவங்க முடிவு எடுத்துக்கலாம் அப்படிதானே?
அப்படிலாம் இல்லை. நீ அப்புறம் என்ன வில்லங்க போகணும்னு தெரியும், அதெல்லாம் கிடையாது. அப்படிலாம் எதுவும் இல்லைன்ட்டு.
தேவையே இல்லை, விடுங்க என்னன்ட்டு.
வேண்டாம்மா, சாரிம்மா.
இந்த விஷயத்துல மன்னிக்கிறதாவே இல்லை. எப்ப பாரு எடுத்தோம் கவுத்தோம் எடுத்தோம் கவுத்தோம் முடிவெடுக்கிறதே உங்க குழப்பம் போச்சு இல்ல? ஒருத்தவங்க என்ன கேட்க வராங்க, என்ன சொல்றாங்க, என்ன பேசுறாங்கன்னு கேட்கறதே கிடையாது. நீங்களா ஒரு முடிவெடுத்து நீங்களா பண்ண வேண்டியது. இது எதனா பல வருஷமா பண்ணின்னு இருக்கீங்க, இன்னும் திருந்துறதா இல்ல?
ஏய் சாரிக்கலாம்ல.
சாரி தூக்கி குப்பை தொட்டில போடுங்க, அது ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் ஆகாது. சாரி.
சாரி பொண்ணுக்கு மன்னிச்சிருடி.
என்ன பொண்டாட்டின்னு கூப்பிட்டேன்னு உனக்கு அவ்வளவுதான் மரியாதை கேட்டோம், போயிடு.
என்ன இவ்வளோ பெரிய வார்த்தை சொல்றேன், அப்படிலாம் கூப்பிட இருக்க மாட்டேன், அவ்வளோதான் பார்த்துக்குவோம்.
தேவையில்லை இந்த மாதிரி வேண்டாம், நான் பேச வைக்காத, கொஞ்ச நேரம் கோவமா இருக்கு, அமைதியா அதுக்கப்புறம் பரவாயில்ல. இந்த சமாதான பத்திரம் வந்து என் வாயை கழுவி வாங்கி கட்டிட்டு போகாதீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏய் வேண்டாம் உங்களுக்கு வேண்டாம்டா.
சரி இப்போ எதுக்கு எங்கேயோ போகுது, நார்மலா பேச வேண்டியதானே?
அதுதான் நானும் சொல்றேன். உன் ஃப்ரெண்ட் அமைதியா இருந்தா நானே நார்மலா ஆயிடுவேன். சும்மா மேல மேல பேசிட்டு இருந்தா எனக்கு காண்டு தான் ஆகுது சொல்லிட்டேன். இல்லைன்னா எப்பயே கிளம்பி ஆஃபீஸ் போயிடுவேன். நான் எப்போ போனாலும் எனக்கு டியூட்டி தராங்க, ஆளுங்க இருக்காங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்கிட்ட பேசவும் தேவையில்லை, என்னை பார்க்கவும் தேவையில்லை, என் பக்கத்துல இருக்கவும் தேவையில்லை.
அவ தான் கோவமா இருக்கா, நீ கொஞ்சம் தள்ளி போயேன். எதுக்கு அவளை இன்னும் வெறுப்பேத்திட்டு இருக்க?
நான் மாட்டேன்.
நான் இங்க இருக்கவா இல்லை கிளம்பி போட்டுமா?
பார்க்கவும் இல்லை, எதுவும் பேசவும் இல்லை. நான் தள்ளி வந்துட்டேன், நான் பார்க்கல.
அது வரைக்கும் போதும், சந்தோஷம்.
நீ ஏன் திரும்பிக்கிட்ட?
எனக்கும் தேவையில்லாத பார்க்க விரும்பல, அதான். அப்புறம் சொல்லுங்க. நீ
ஏன் ஏன் இவ்வளவு காண்டு?
சும்மா வெறுப்பேத்திட்டு இருக்காரு எப்ப பாரு, அவசர கொடுக்கையான புத்தி. அது ஏன் நான் என்னதான் சொல்ல வரேன்னு கேட்டு திட்ட வேண்டியதானே? திட்ட வேணாம் நான் சொல்லலை, நான் தப்பு பண்ணா திட்டட்டும். நான் என்ன சொல்ல வரேனே தெரியாம எதுக்கு எடுத்தாலும் எடுத்தோம் பொறுத்து எடுத்தோங்கிறதும் முடிவு எடுத்தா கடுப்பா இல்ல? எப்பவுமே என் விஷயத்துல இப்படிதான். நான் ஒண்ணு சொல்ல வரதுக்குள்ளே அவரா ஒண்ணு புரிஞ்சுக்கிறது, அவரா ஒண்ணு கத்த வேண்டியது, அவரா ஒண்ணு பண்ண வேண்டியது. எப்ப பாரு இதேதான். நீங்களே யோசிச்சு பாருங்க, அப்படி இல்லைன்னு.
நான்றதுக்குள்ளே அக்கு போய் நிக்கிறான் தான், நான் இல்லைன்னு சொல்லல.
ம், அப்புறம் கடுப்பா இல்லை நமக்கு? அப்படின்னா சரி குழந்தை புள்ள பாவம் தெரியாம வந்து தெரியாம வந்து நினைக்கிறது. இவர் எல்லாம் தெரிஞ்சேதான் பண்றாரு.
வேண்டாம், பேசவே மாட்டேன். கவர் கூட சொல்லிட்டாடா, பார்த்தா உடனே கிளம்பி போயிடுவாளாம்.
எது கேட்டாலும் முட்டாள்தனமா முடிவு எடுத்தா அப்படிதான். கொஞ்ச நேரம் விடு, இல்லைன்னு வச்சுக்கோ அப்புறம் அவன் சொன்னதை செஞ்சிருவா.